இருப்பதை பற்றி கேட்குறாங்க. முதல்ல அந்த ஜங்கின் மட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஈயை தான் ஜங்கின் மட்டம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விகாரத்துங்கள் சாரி தகைப்பின்கள் விகாரம்னு சொல்லுவோம். சரியா? தகைப்பின்கள் விகாரம். தகைப்புன்றது விசையங்கள் பரப்ப குறிக்குது, விகாரம்ன்றது நீட்சியங்கள் ஆரம்ப நிலத்தை குறிக்குது. அப்போ இந்த ஜங்கின் மட்டன்றது இந்த விகாரத்திலையும் இந்த நீட்சிலையும் விகிதமாக தான் இருக்க போகுது. ஒன்றுங்கள் ஒன்றா பிரிபடுறதா இந்த ஜங்கின் மட்டம் இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு காட்டியிருக்க அந்த டேபிளில் ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு ஜங்கின் மட்டம் இருக்குது. அதாவது இரும்புக்கு ஒன்று இருக்குது, அலுமினியத்துக்கு, டைட்டானியம். இது எந்த காரணம் கொண்டு மாற போகிறதில்ல, ஒரு ஒரு திரவியத்துக்கு வித்தியாசமாக இருக்குது. பட் அயனண்டா அது 210 தான். இந்த ரேஷியோ இப்போ 210 சும்மா அயனுக்கு இதை பிரயோகிக்கிறான்டா. அப்போ 210 சமன் எஃப்ங்க, அதாவது விகாரத்துங்கள் சாரி தகைப்புங்கள் விகாரம். ஆகவே இப்போ இதில் ஈன்றது மாறாமல் இருக்குமெண்டா, ஒருவேளை விகாரம் கூடனா தகைப்பு குறையும். சரியா? அதே மாதிரி தகைப்பு கூடனா விகாரம் குறையும். இதுக்கேற்ற மாதிரி இந்த ரேஷியோ மாறிட்டே இருக்குமே ஒழிய இந்த ஜங்கின் மட்டன்ற ஒரு பெருமானம் மாறாது. அயனுக்கு 210 தான், அலுமினியத்துக்கு 70 தான், டைட்டானியத்துக்கு 114 தான். அப்படி வச்சு செஞ்சோம்டா அப்போ கம்பியில தொடக்க நிலத்தை நாங்கள் மாற்றுற மூலமாக ஜங்கின் மட்டம் மாற்றலாது. கம்பியில நிலத்தை மாற்றினா அயன் டக்குண்டு அலுமினியமாக மாறும் கேட்டால் மாறாது. சரியா? தொடக்க நிலத்தை சார்ந்திருக்காது. அதே மாதிரி குறுக்குவெட்டு பரப்பையும் சார்ந்திருக்காது. ஆனால் கம்பியின் திரவியத்தின் தான் சார்ந்திருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு ஒரு திரவியத்துக்கும் ஒரு ஒரு ஜங்கின் மட்டும் இருந்திருக்காங்க. ஆகவே இது உண்மையான கூற்று எதுன்னு கேட்டிங்கன்னா சி மாத்திரம்தான் உண்மையான கூற்றாக இருக்கும்.